ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆகாஷ் அனு கல்யாணம் சீக்கிரம் ஆகணும்னு நினைக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆகாஷ் அவங்க அப்பா வந்து அபி அப்பாவுக்கு அமௌண்ட் கொடுக்க வராங்க. ஆனால் அபி அப்பா வந்து அமௌண்ட் வாங்க மாட்டாங்க. என்னோட பொண்ணு கல்யாணம் நாங்களே பார்த்துக்குறோம், இல்லைன்னா இது ஒரு கடைசியாக ஒரு சொல்லாவே வரும், அதனால் நாங்களே பார்த்துக்குறோம் அப்படின்றாங்க. அடுத்து அபிக்கு வந்து ஒரு பெரிய ஆர்டர் வந்திருக்கும். அபிக்கு வந்து ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. அவங்க அப்பா கிட்ட போயிட்டு இந்த மாதிரி எனக்கு வந்து நிறைய ஆர்டர் வந்திருக்குப்பா, அக்கா கல்யாணத்துக்கு எப்படியாவது வந்து அமௌண்ட் கிடைச்சிரும் அப்படின்ட்டு ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. அபி போயிட்டு ராகவ் கிட்ட எனக்கு வந்து பெரிய ஆர்டர் வந்திருக்கு, நான் நிறைய அமௌண்ட் வந்து சம்பாதிக்க போகிறேன், உன்னை விட நான் பெரிய கம்பெனியாக நடத்தி காமிக்கிறேன் பாரு அப்படின்ட்டு சவால் விடுவாங்க. அதுக்கு ராகவ் இருந்துக்கிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான், நீ பெரிய ஆளாக வந்தா அப்படின்றாங்க. இந்த ஆர்டர் பற்றி ஆகாஷ்க்கு வந்து தெரிய வருது. உடனே ராகவ் கிட்ட கேட்குறாங்க. உடனே ராகவ் இருந்துக்கிட்டு உங்கள் கல்யாணம் தான் எனக்கு முக்கியம், உங்கள் கல்யாணம் சந்தோஷமாக நடந்ததுன்னா போதும், அதுக்காக தான் நான் இந்த மாதிரி பண்ணேன் அப்படின்றாங்க. அடுத்து அபிக்கு வந்து எப்படியோ தெரிய வருது, இந்த ஆர்டர் கொடுத்ததே வந்து ராகவ் தான், எப்படி இப்படி ஒரு மனசு வந்தது, நம்ம தான் வந்து திட்டிகிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கிட்ட போயிட்டு சாரி சார், நான் வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்க கூடாது, ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, ரொம்பவே சாரி அப்படின்றாங்க. ராகவ் இருந்துக்கிட்டு அபி கிட்ட உங்களுக்கு சாரியெல்லாம் சொல்ல தெரியுமா, இவ்வளோ நாள் நீங்கள் இந்த மாதிரி சொல்ல மாட்டீங்களே, எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுகிட்டே தானே இருப்பீங்க அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் வந்து சுந்தரியும் முரளியும் சேர்ந்துக்கிட்டு இந்த கல்யாணம் எப்படியாவது நடக்கக்கூடாது, எப்படியாவது நிறுத்திடணும், அப்போ தான் வந்து நம்ம போட்ட பிளான் வந்து கண்டிப்பாக நடக்கும் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அபி அவங்க அப்பாவுக்கும் வந்துட்டு இந்த ஆர்டர்னால நிறைய அமௌண்ட் கிடைக்கும், அதனால சீக்கிரமாக வந்து ஆகாஷ்க்கும் அனுக்கும் வந்து கல்யாணம் நடந்துடும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.